Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். காலையில சீக்கிரமா இந்த 4 5 மணி 6 மணிலேருந்தே பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வருது. இது கோட்டுக்கு. அது வந்து இந்த பெய்டு ட்ராக்கர்ஸு அந்த மாதிரி ஆட்கள் பண்ணக்கூடியது, அப்படிதான் பண்ணுவாங்க அவங்க. ஸோ ஃபுல்லாக பாசிட்டிவாக இருக்கிற மாதிரியே போடுவாங்க, படம் சூப்பர்னு அப்படின்னாங்க. ஸோ நான் அதை வச்சு தான் சொன்னேன் காலையில் போட்ட வீடியோவில் வந்து பாசிட்டிவாக இருக்கு ரிவ்யூ அப்படின்னு. 12 மணிக்கு மேலே நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் வருது. குறிப்பாக வந்து இந்த தமிழ் லைட் அப்படின்னு ஒரு சேனல் இருக்கும். அதுல வந்து அவர் vijay ஃபேனு, vijayக்கு சப்போர்ட்டா தான் போடுவாரு. அவரே படத்தை கிழிச்சு தொங்க விட்டாரு. படம் வந்து குடியிருந்த கோயில் மாதிரி அறத பழசான கதையா இருக்கு. மோகன் குருவி மண்டையை வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு வில்லன்கிற பேர்ல காமெடி பண்றாரு. படத்துல பல விஷயங்கள் நம்பகத்தன்மை இல்லாம இருக்கு, டிஏஜிங் சரியில்லை, பாட்டு சரியில்லை, பேக்ரவுண்ட் ஸ்கோர் சரியில்லை அப்படின்னு நிறைய ஏராளமான யாருக்குமே ரோலே கிடையாது அப்படின்னு வரிசையா வந்து அவர் மைனஸ் பாயிண்டா அடுக்குனாரு. பரத்வாஜ் ரங்கன் அவர்களுடைய ரிவ்யூ பார்த்தேன். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா நிறைய நெகட்டிவ் பாயிண்டா சொல்லிட்டு அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, it's neither crushing disappointment, ஒரு ரொம்ப வேர்ல்டுலேயே மட்டமான படம் அப்படின்னு சொல்ல முடியாது. Nor a memorable penultimate victory vehicle for actor Vijay. அதாவது கடைசி படத்துக்கு முந்தின படம் இது, இன்னும் ஒரு படம் தான் நடிக்க போறாரு அரசியலுக்கு போறதுக்கு முன்னாடி. அப்படி ஒரு மெமரபிளான படமா அப்படின்னா அதுவும் இல்லை. ஸோ இது வந்து ஒரு ரெண்டு கட்டாம் படம், ஒரு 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 தடவை பார்க்கக்கூடிய ஒரு சுமாரான படம்ங்கிற மாதிரி இப்ப சொல்றாங்க. ஸோ இப்ப வரக்கூடிய தகவல்கள் இல்ல, vijay ஃபேன்ஸு தியேட்டர் மூமெண்ட்லாம் நிறைய இருக்கு, எல்லா படத்தோட ரெஃபரன்ஸ் இருக்கு. உலகநாயகன் Kamalhaasan வந்து அந்த Kanmani anbodu காதலன் அதை வந்து vijay சொல்றாரு, அது சூப்பரா இருக்கு. கிளைமேக்ஸ்ல வந்து Mankattha ரெஃபரன்ஸ் இருக்கு, அது சூப்பரா இருக்கு. Sivakarthikeyan படத்துல ஒரு காட்சியில வராரு, அது சூப்பரா இருக்கு. ஸோ இந்த மாதிரி அங்கங்க கேப்டன் விஜயகாந்துடைய அவர் வராரு, இந்த மாதிரி நிறைய வர்ற சர்ப்ரைஸ்லாம் நல்லா இருக்குங்கிறாங்க. பட் படத்துல நிறைய 3 மணி நேரம் 3 நிமிஷம் ஒரு லைட் வெயிட் படத்தை 3 மணி நேரத்துக்கு எடுக்கக்கூடாது, ஏகப்பட்ட லேக் இருக்குங்கிறாங்க படத்துல. பார்ப்போம் மெஜாரிட்டி பீப்புள் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். ரெண்டு விதமான கருத்துக்களும் வருது. ஒரு குரூப் சூப்பருங்கிறாங்க, ஒரு குரூப் படம் சொதப்பிட்டாருங்கிறாங்க. மெஜாரிட்டி அதாவது ஒரு 60%க்கு மேல பீப்புள் என்ன சொல்றாங்களோ அதை வச்சுதான் அந்த படத்துடைய வசூல்லாம் மிகப்பெரிய அளவுல இருக்கும். ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு நம்மவர் Kamalhaasan அவர்கள் ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அதுல அவர் சொல்லியிருக்கிறது என்னன்னா, teaching is the greatest act of patriotism a citizen can do for their nation. My sincerest gratitude to all the educators. You are the architects of the future அப்படின்னு சொல்லி டீச்சர்ஸ் டே அப்படின்னு போட்டிருக்காரு. இதுல வந்து இந்த டீச்சர்ஸ் டே ஆசிரியர் தினம் சம்பந்தமா வெளியான படங்கள்ல உங்களுக்கு ஆசிரியர்களை மையப்படுத்தி வெளிவந்த படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படின்னு சொல்லி நம்மவர், சாட்டை, மாஸ்டர், ராட்சசி, வாகை சூடவா, வாத்தி இந்த மாதிரி பல்வேறு படங்களை குறிப்பிட்டிருக்காங்க. என்னை பொறுத்தவரைய நம்மவர் ஒரு கண்டென்ட்டா அந்த படம் வந்து ரொம்ப ப்ரொக்ரஸிவா இருக்கும். அந்த மாணவர்களை வந்து எப்படி உட்கார வைக்கணுங்கிறத ஆரம்பிச்சு அந்த படம் பேசின விஷயங்கள் எல்லாமே ரொம்ப முற்போக்கா இந்த காலகட்டத்துல எடுத்தா கூட அந்த படம் ரொம்ப பொருத்தமா இருக்கும். ஸோ எனக்கு பிடித்தது இந்த படங்கள்ல, நான் சில படங்கள் இதுல பார்க்கல, இந்த வாத்திங்கிற படம் பார்க்கல, ராட்சசி பார்க்கல, சாட்டை பார்க்கல, வாகை சூடவா கொஞ்சம் கொஞ்சம் பார்த்திருக்கேன், மாஸ்டர் பார்த்திருக்கேன், நம்மவர் பார்த்திருக்கேன். நம்மவர் is for best என்னை பொறுத்தவரைய. இன்னைக்கு டீச்சர்ஸ் டே, உலக ஆசிரியர் தினம். ஸோ சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், இப்ப முன்னாள் ஜனாதிபதி, இந்திய ஜனாதிபதி, அவர்களுடைய நினைவாக தான் ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுகிறது. ஸோ சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் உடனே களத்தூர் கண்ணம்மா தான் ஞாபகம் வருது. சிறந்த குழந்தை நட்சத்திரத்துக்கான தேசிய விருதை வந்து உலகநாயகன் Kamalhaasan ராதாகிருஷ்ணன் கிட்ட வாங்கினாரு. அப்போ ஒரு விருந்து வைக்கப்பட்டது. விருந்துல வந்து டாக்டர் ராதாகிருஷ்ணனோட கலந்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அவார்டு வாங்கினவங்களுக்கு எல்லாம் விருந்து வைப்பாங்க. அப்ப வந்து அவங்க பெற்றோர்களோட போய் அவர் கலந்துக்கிட்ட அந்த புகைப்படம் அதெல்லாம் வந்து மறக்க முடியாத ஒரு விஷயம். ஆசிரியர்கள் அப்படின்னா உலகநாயகன் Kamalhaasan உக்கு முத முதல்ல ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர் தான் அவருக்கு வந்து அங்க வந்து பல மொழிகள் கத்துக் கொடுத்து, தமிழ், தெலுங்கு எல்லா மொழிகளும் கத்துக் கொடுத்து, அங்க வந்து நடிப்பு கத்துக் கொடுத்து, ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க கத்துக் கொடுத்தது வந்து ஏவிஎம் தான். அதுக்கப்புறம் ஏவிஎம்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் அவரு இவர்கிட்ட போய் சேர்றாரு, சண்முக அண்ணாச்சிட்ட போய் சேர்றாரு. சண்முக அண்ணாச்சிக்கு அப்புறம் தங்கப்பன் மாஸ்டர் அவருக்கு குருநாதர். அதுக்கப்புறம் தான் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர். இதை தவிர வந்து அவர் ஏஜே பார்க்காம அவர் கத்துக்கிட்டே இருப்பாரு. ஸ்ருதி ஹாசன் டேந்து கத்துக்குவாரு, புது புது ஆள்கள், லூஸ் மோகன் டேந்து ஒரு விஷயத்தை கத்துக்குவாரு. அந்த மாதிரி அவர் ஏஜே பார்க்க மாட்டாரு, பெரியவர்கள் சின்னவர்கள் இல்ல, யார்கிட்ட வேணாலும் கத்துக்குவாரு. அவர் ஆசிரியர், அவர் நமக்கெல்லாம் எவ்வளவோ கத்துக் கொடுத்திருக்காரு உலகநாயகன். உலக சினிமா அப்படின்னா என்ன, தமிழ் இலக்கியத்துல பல விஷயங்கள், நல்ல புத்தகங்கள், ஒரு நற்பணி பண்ணணும், உடலை நல்லா பாதுகாக்கணும், கெட்ட பழக்கங்கள் இல்லாம பாத்துக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு. சமூக பிரஜை இருக்கணும் அப்படின்னு. பட் அதே நேரத்துல வந்து அவர் தொடர்ந்து வாத்தியாரா இருந்தாலும் இன்னும் மாணவராகவே இருக்காரு, டெய்லி கத்துக்கிட்டு இருக்காரு. இப்ப போய் ஏஐ கத்துக்கிறேன்னு போறாரு. சோ அப்படிப்பட்ட ஒத்தர் தான் நமக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த ஆசிரியர் அப்படிங்கறதெல்லாம் நம்ம எல்லாம் பெருமை தான். உலகநாயகன் Kamalhaasan உடைய ஆசிரியர்கள் பல பேர் இருக்காங்க. அதுல முக்கியமானவர் அனந்து. அனந்து தான் அவர் வந்து எந்த புத்தகம் படிக்கணும், என்ன படம் பார்க்கணும், அதாவது அவர் ஷூட்டிங்ல பிஸியா இருப்பாரு கமல். ஆனா இவர் வந்து எழுதி கொடுத்துட்டு போயிடுவாரு, இந்தந்த புத்தகம் படி, இந்தந்த படம் பாரு, இந்தந்த தமிழ் புத்தகம் படி. அதுக்கு முன்னாடி தமிழ் புத்தகம் அதிகம் படிக்கிற வழக்கம் உலகநாயகனுக்கு இல்லை. அனந்து தான் நிறைய அவருடைய பழைய தமிழ் நாவல்கள், இலக்கியங்கள் அதெல்லாம் படிக்க வச்சவர். Kamalhaasan உடைய ரசனையை மேம்படுத்தியவர்கள்ல மிக முக்கியமானவர் அனந்துங்கிறது முக்கியம். எப்படி கே பாலச்சந்தர் முக்கியமோ அது மாதிரி அனந்துங்கிறது முக்கியம். அதனாலதான் அவருடைய ஆபீஸ்ல அவங்க படத்தை தான் வச்சிருப்பாரு. பாலச்சந்தருடைய சிலை இருக்கும், அனந்துடைய புகைப்படம் இருக்கும். உலக நாயகன் நடித்த மணிரத்னம் இயக்கிய நாயகன் திரைப்படம் வந்து மிக முக்கியமான ஒரு மைல்கல் திரைப்படம். அது வந்து டைம் மேகசினுடைய டாப் 100 பிலிம்ல ஒரு படமாக தேர்வு செய்யப்பட்டது. ஸோ அந்த படத்தை பற்றி வந்திருந்த அந்த காலகட்டத்தில் வந்திருந்த செய்தி, ஒரு சின்ன செய்தி, உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தமிழக முதல்வரை வந்து சந்திச்சுட்டு அவர்கிட்ட ஆசி பெற்றுட்டு அவர் போனாரு. அதாவது தமிழ்நாட்டில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் நாயகன் திரைப்படம் முதன்முறையாக அமெரிக்க தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகிறது. அத்துடன் உலக சினிமாவுக்கான மிகப்பெரிய விருதான ஆஸ்கார் பரிசுக்கான போட்டியில் நுழைவு பெறுவதற்கான தகுதியும் பெற்றுள்ளது. மேற்கண்ட உலக தமிழர்கள் பெருமை கொள்ளும் நாயகன் விழாக்களில் Kamalhaasan கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார். இதற்காக அமெரிக்கா புறப்பட்டு செல்லும் முன் தமிழக முதல்வர் மாண்புமிகு முதல்வர் எம்ஜிஆர் அவர்களை மனைவி திருமதி சரிகா மகள் ஸ்ருதியுடன் சென்று அவர்களை அறிமுகம் செய்து வைத்து ஆசி பெற்றார். பிறகு தன் சிறிய சாதனையை பற்றி சொன்னபோது பெரிய சந்தோஷத்தை காட்டி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாழ்த்து கூறினார். ஸ்ருதி தமிழில் வணக்கம் என்று சொன்னதை கேட்டு மகிழ்ந்து கன்னத்தில் தட்டி கொடுத்து வாழ்த்தினார். திருமதி ஜானகி அம்மையார் கமல்ஹாசனிடம் தமிழிலும் ஸ்ருதியிடம் ஆங்கிலத்திலும் திருமதி சரிகாவிடம் இந்தியிலும் சிறிது நேரம் பேசினார். பிறகு நடிகர் திலகம் சிவாஜி வீட்டிற்கு சென்று Kamalhaasan ஆசி பெற்றார். சிவாஜி அவர்கள் கமல்ஹாசனை உச்சி முகர்ந்து வாழ்த்தி இன்னும் நீ நிறைய சாதிக்க போகிறாய் என்று வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தார். இந்த சந்திப்புகளை பற்றி கேட்டபோது Kamalhaasan மகிழ்ச்சியோட சொன்னார், இரு பெரிய சாதனையாளர்களுக்கு முன் என் சாதனை மிகவும் சிறியது. என்னை பொறுத்தவரை பெரியப்பா சித்தப்பாவிடம் விடைபெற்று செல்வது போன்ற உணர்வையே அடைகிறேன். அவர்களின் அந்த வாழ்த்து ஒரு கடமையாக என் மனதில் பதிந்து விட்டது. இதுவரை நான் வந்த தூரம் கொஞ்சம், இன்னும் செல்ல வேண்டிய தூரம் எவ்வளவோ இருக்கிறது என்றார். இன்னைக்கு மாபெரும் சுதந்திர போராட்ட வீரர் வ.உ. சிதம்பரனார் அவர்களுடைய பிறந்த தினம். அதற்கு வந்து நம்மவர் Kamalhaasan அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. தமிழில் பேச்சாற்றல், ஆங்கிலத்தில் பெரும்புலமை, சட்டம் உரைக்கும் கல்வி, தொழிற்சங்க போர் ஞானம் என பல்வேறு திறன்கள் கொண்டவர் தலைவர் வஉசி. தன் அத்தனை ஆளுமையையும் சுதந்திர போராட்டத்திற்கு அர்ப்பணித்தவர். இடர்படினும் சுதந்திரம் பெறாது ஒடுங்கேன் என்று சூளுரைத்து சமூகத்துக்காகவே வாழ்ந்து காட்டிய பெருமகனாரின் பிறந்த நாளில் அன்னாரை வணங்கி வாழ்த்துகிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கார்.